ஓம் சாய்ராம். பணம் தானங்க வேணும் உங்களுக்கு, அதுக்கு தானே இது கேட்குறீங்க. கண்டிப்பாக கிடைக்கும், சத்தியமாக கிடைக்கும். நம்ம நினைச்சோம்னா கிடைக்கும். பணம் வேணும் அப்படின்னு உங்களுடைய ஆழ் மனசுக்கிட்ட சொல்லுங்க. நீங்கள் உங்கள் மனசுக்கிட்டே நீங்கள் சொல்லுங்க, அடுத்த ஆள்கிட்ட நீங்கள் சொல்ல வேணாம். நீங்கள் உங்களுடைய ஆழ் மனசை நீங்கள் பயன்படுத்தணும். இந்த ஆழ் மனசை பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக பணம் வரணும் அப்படிங்கிறத பதிய வைக்கணும் இந்த ஆழ் மனசில். இந்த ஆழ் மனசை பயன்படுத்தி நிறைய பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நிறைய பேரை நான் உதாரணமாக சொல்ல முடியும், நான் உள்பட. உங்களுடைய செயல்கள் உங்களுடைய உடலால் மட்டும் செய்யப்படுறதில்ல, அதை மட்டும் முதல்ல நம்புங்க. அதை பின்னால் நின்று டைரக்ட் பண்ணுறது, இயக்கிறது உங்களுடைய மனசு. உங்களுடைய மனசு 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 தான். நீங்கள் எந்த எண்ணத்தை மனசில் விதைக்கிறீங்களோ அதே எண்ணத்தை தான் உங்களுடைய மனசு நிச்சயம் செயல்படுத்தும் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுடைய எண்ணங்களிலிருந்து தான் எல்லாமே பிறக்குது. ஒரு எண்ணம் ஆழமாக இல்லாமல் தோன்றி மறையக்கூடியதாக இருந்துச்சுன்னா அது நடைமுறைக்கு வராது, அது கணக்கிலேயே எடுத்துக்கொள்ளப்படாது. இந்த எண்ணத்தினுடைய வலிமையை பொறுத்து தான் அந்த எண்ணம் அப்படிங்கிறது செயலுக்கு வரும். அந்த செயலுக்கு வந்த பிறகு பணம் வரணும், பணம் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்க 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 அது ஆழ் மனசுல பதிய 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 அந்த வறுமையில் இருக்கிறவங்க கூட, அந்த பண தேவை இருக்கிறவங்களுக்கு கூட தங்களுடைய நிலையை நினைச்சி கவலைப்படுறாங்களே தவிர பணத்தை சம்பாதிக்கக்கூடிய, பணத்தை பெறக்கூடிய வழியை நினைக்கிறதில்ல, செய்யறதில்ல. கவலை மட்டும் பட்டுக்கிட்டு இருக்காங்க. பணம் கிடைக்கணும் அப்படின்னு தீர்க்கமா அவங்களாம் சிந்திக்கிறது இல்லை. வெறும் கவலைப்பட்டுட்டு உக்காந்துக்கிட்டு இருந்தா பணம் வந்துடுமா? பணம் வராது. ஆழ்ந்த நம்பிக்கையும் அதிதீவிர தெய்வ பக்தியும் நாம நினைக்கிறத கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவை அப்படிங்கிறத முதல்ல நம்ம நம்பணும். அதுக்கப்புறம் நம்முடைய உழைப்பையும் நம்ம நம்பணும். நம்முடைய ஞாபக சக்தி, நம்முடைய மனோசக்தி, இதையும் கூட நம்ம நம்பணும். இதெல்லாம் தாங்க பெரிய பணக்காரங்க கையாளுறாங்க. இந்த நம்பிக்கையை நாம் ஏற்படுத்தி கொள்றதுக்கு நம்முடைய ஆழ் மனத்தில் இதெல்லாம் பதிய வைக்கிறதுக்கு நாம் பழக்கப்படுத்தணும். பணம் வரணும் அப்படிங்கிற சிந்தனை மீண்டும் மீண்டும் மனசுல பதிவாகிற பொழுது அது உங்களுடைய ஆழ் மனத்துல பதிவாகும். மனதுல பணம் கிடைக்கிறது மாதிரி ஒரு எண்ணத்தை, கற்பனையை நாம கற்பனை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அது நம்முடைய ஆழ் மனசுல பதிவானதை செயல்படுத்த ஆரம்பிச்சிடும். அந்த வழியை நமக்கு சொல்லிட்டு இருக்கோம். இந்த ஆழ் மனசுல நம்முடைய சக்தியை அதிகப்படுத்தி கொண்டாம்னா உழைப்பு குறைவாகவும் அதனால கிடைக்கக்கூடிய வெற்றி அதிகமாகவும் இருக்கும். அதுக்காக தவறான வழிகளில் போயிட்டு பாவத்தை சம்பாதிக்கிறது கூடவே கூடாது. நம்ம இரவு நேரங்களில் படுக்கிறதுக்கு முன்பா வேறு எந்த சிந்தனையும் வராம மனசை அமைதியாக வச்சுக்கிட்டா போதும். மூச்சை சீராக வச்சுக்கிட்டா போதும். எனக்கு பணம் கிடைக்கணும் அப்படிங்கிறத மனசுக்குள்ளரே சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ சுவாசம் நிதானமாக, ரொம்ப ரொம்ப நிதானமாக இருக்கணும். தூங்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாக நாம் அந்த தூக்கத்திற்கும் அந்த விழிப்புக்கும் இடையில ஒரு நிலையில் இருப்போம். அந்த ஸ்டேட்டில் அப்போ அந்த நேரத்தில் பணம் கிடைக்கணும், பணம் கிடைக்கிறதுக்கு நம்ம வழியை தேடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே தூங்கணும். இந்த மாதிரி அதிகாலையில் எழுந்ததும் கூட மறுபடியும் மறுபடியும் எனக்கு பணம் கிடைக்கணும், பணம் கிடைக்கணும் அப்படின்னு மனசில் சொல்லிக்கிட்டே இருந்தோமானா இதுதாங்க ஆழ் மனசில் நாம் எண்ணத்தை பதிக்கக்கூடிய ஒரு முறை, விதைக்கக்கூடிய ஒரு விதை. இதையே நமக்கு வேற எதுனா கிடைக்கணும்னு வச்சுக்கங்களேன், நமக்கு தேவை ஒரு வேலை தேவை, வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு, கடன்லாம் போகணும் தீரணும் அப்படிங்கிறதுக்கு, சம்பந்தப்பட்டவங்களோ அல்லது பெண் அல்லது பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு, கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிறதுக்கு, குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிறதுக்கு தாயோ தந்தையோ இதை நினைச்சி பிரம்ம முகூர்த்தத்தில் பிரார்த்தனை பண்ணலாங்க. இதைத்தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இது நடக்குது, இதில் சக்சஸ் கிடைக்குது. இது ஆழ் மனசில் பதிந்து அதை புரிஞ்சு அடுத்தடுத்து நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்முடைய ஆழ் மனசு நமக்கு சொல்லும். இந்த ஆழ் மனசே நம்மளை கூட்டிகிட்டு போவோம், அது நம்மளுக்கு வழி நடத்தும். இந்த அடிப்படையில் தான் பெரிய பெரிய விஞ்ஞானிகள் பல பல ஆராய்ச்சிகளை பண்ணி அதில் மனசில் அதையே முழுசாக ஏற்றுக்கிட்டு ஏன் எதுக்கு அப்படிங்கிற கேள்விகளை கேட்டுக்கிட்டு புதிய புதிய கண்டுபிடிப்புகளெல்லாம் செஞ்சுருக்காங்க. புகழ்பெற்ற எழுத்தாளர்கள் தங்களை அறியாமலேயே ஆழ் மனசில் இருக்கிற உந்துதலால், அந்த உந்துதலால் மிகச்சிறந்த நூல்களை நமக்கு எழுதியிருக்காங்க, கொடுத்துருக்குறாங்க. ஆகையினால பணம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு அந்த எண்ணத்தை இரவு நேரங்களில் படுக்கும்பொழுதும் காலையில் நாம் எழுந்திருக்கும் போதும் மனசில் அதை பதிய வச்சுக்கணும், அதை புரிய வைக்கணும். நம்ம மனசை நாம தான் புரிய வைக்கணும். மனசு அப்படிங்கிறது நமக்கு ஒரு வேலையாள் மாதிரி, அடியாள் மாதிரி. நாம் என்ன செஞ்சால் நமக்கு பணம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக வழியை அந்த ஆழ்மனம் நமக்கு தெரியப்படுத்தும். அது தெரியப்படுத்துறத நம்ம மனசுக்கு நம்ம கட்டளையாக சொன்னால் போதும். அந்த சுய பிரகடனம், நான் நல்லா இருப்பேன், நான் நல்லா வளருவேன், நான் நல்லா வாழ்வேன், மற்றவங்களுக்கெல்லாம் உதவக்கூடிய நல்ல வகை அந்த வாழ்க்கை எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருந்தால் போதுங்க. கண்டிப்பாக நாம் உயரமான வாழ்க்கையை வாழ முடியும். பாபா நம்ம கூட எப்பவும் இருப்பார். அவர் சொன்ன நம்பிக்கை அதுதாங்க, அதுதான் நம்பிக்கை. நடக்கும் நடக்கும்னு நினைச்சா நம்பிக்கை, நடக்கிற வரைக்கும் பொறுமையாக இருந்தால் அது பொறுமை. ரெண்டையும் நம்ம கடைப்பிடிச்சா நமக்கு ஈடு இணை இல்லாத நல்ல வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். நாமளும் தலை நிமிர்ந்து இந்த சமுதாயத்தில் ஒரு ஒளி விளக்கா, குன்றின் மேல் விட்ட எரிய விட்ட விளக்கா நம்மளால் மிளிர முடியும், வளர முடியும், வாழ முடியும், மற்றவங்களுக்கும் உதவியாக இருக்க முடியும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் மனசை பற்றியும் நம்முடைய இந்த ஹீலிங் பற்றியும் உங்களுக்கு சொல்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.